நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 26/8/2024. நம்ம வாழ்க்கை பூரா நிறைய பொருள்களை பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? பொருள் பயன்படுத்தாமலே இல்லை. பேனா, பென்சிலு, சட்டை, வேட்டி, காரு, வீடு, பூமி, எவ்வளவோ பயன்படுத்துகிறோம். பணம் கூட பயன்படுத்துகிறோம் இல்லையா? இதில் மிக அதிகமாக நம்மளை மகிழ்விக்கிறது எது? டிவியா, செல்ஃபோனா? எது இந்த பயன்பாட்டிலேயே மிக உயர்வான பொருள் எது? எது நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம கூடவே இருக்குது? எது மிக சரியாக ஆனால் பொருளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது யோசித்து பார்த்தீங்கன்னா உணவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற எந்த பொருள் கெட்டு போனாலும் அது நம்ம உடம்பையும் உயிரையும் பாதிக்காது. ஆனால் இந்த உணவுப் பொருளுங்கிற ஒன்று கெட்டு போச்சுன்னா நிச்சயமாக உடலும் உயிரையும் பாதிக்கும். சரிங்களா? ஒரு காய் அழுகி போனால் நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு பழம் அழுகி போனால் நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அதை சுவைக்கும் போது உடனே தெரிஞ்சிடும் அது. ஆனால் ஒரு அரிசியோ சோளமோ கெட்டு போச்சுன்னா அதை அவ்வளோ எளிமையாக கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் புரிஞ்சிக்கிற அளவுக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டாதான். அதனால் இந்த பொருளை மிக உயர்வான முறையில் பாதுகாக்க வேண்டியது உற்பத்தி செய்கிறவனுடைய கடமை. ஒரு பழம் கெட்டு போனால் ஈஸியாக மக்கள் நுகர்வோர் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு அரிசி தானியத்தை அவ்வளோ ஈஸியாக அரிசியையோ சோளத்தையோ கடலையோ மற்றதோ கெட்டு போச்சுன்னா அவ்வளோ சுலபமாக கண்டுபிடிக்க முடியாது. மிக மென்மையாக உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போயிடும். ஒரு நெல்லினுடைய உயிர்ப்பு திறன் ஓராண்டு, சரிங்களா? அடுத்த ஆண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் போக போக அதோட உயிர்த்தன்மை குறைஞ்சிரும். அப்போது இந்த நெல் அறுத்த பிறகு கெட்டு போகாமல் வைக்கணும். அதோட முளைப்பு திறன் குறையவே கூடாது. அதை ஊறிடக்கூடாது, அழுகி போயிடக்கூடாது. அந்த மாதிரி அறுக்கும்போதே அரிக்காய்ச்சல்னு சொல்லுவாங்க. இதை வயல் பூரா பார்த்தீங்கன்னா தெரியும், அரிக்காய்ச்சல்னு சொல்லுவோம். அறுக்கும்போது அறுத்த உடனேயே காயும். ஏற்கனவே வயலில் தண்ணி இல்லாமல் இருக்குது. அதில் அறுக்கும் போதே காய வச்சிடறோம். இந்த தானியம் கொஞ்சம் கூட சேதம் இல்லாமல் 2 நாளைக்கு 3 நாளைக்கு வயல்லையே காயும். அந்த வைக்கோலோட காயும். கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அந்த ஈரத்தெல்லாம் இன்னும் தேவைப்படுறதெல்லாம் உறிஞ்சிடும். 1-2 நெல் அபூர்வமாக அதுவும் உறிஞ்சிடும். முழுசாக அந்த தண்டில் இருக்கிற ஈரத்தை கொண்டே முழுசாக முதிர்ச்சி அடைஞ்சிரும். அதுபோல் இது பூச்சி, இந்த பூஞ்சால தொற்றுன்னு ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது இதில். சரி, அதேமாதிரி ஈரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பூஞ்சால தொற்று வந்துடும் இல்லையா?
அது மாதிரி அந்த தொற்றுங்கிற ஒன்று இருக்கவே இருக்காது. அதனால் ஒரு இப்போ அரைச்ச அரிசியை ஒரு வருஷம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியாது. பார்க்கும்போது நல்ல அரிசி மாதிரி தான் தெரியும். ஆனால் இப்போவே அவிச்சு அரைச்ச அரிசிக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னே அரைச்சி அதை இப்போ சாப்பிட்றதுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அறிவுக்கு தெரியும் இல்லைங்களா? அது போலவே ஒரு வருஷம் வரைக்கும் முளைப்பு திறன், அதாவது உயிர் சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நெல்லை அரைச்சி ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் அவ்வளோதாங்க, அதுக்குள்ளே அதை சாப்பிட்றணும். அந்த மாதிரி ஆண்டு முழுவதும் கெட்டு போகாமல் உயிர் சக்தி கெட்டு போகாமல், உயிர் சத்து குறையாமல், உயிர் சக்தி கெட்டு போகாமல், உயிர் சத்து குறையாமல் பாதுகாக்கிற தொழில்நுட்பம் இந்த அறுத்து அரிக்காய்ச்ச போடுறதுங்கிறது. இதை மாதிரி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் களத்தில் சேர்த்து அதுக்கப்புறம் அடித்து தூத்தி மறுபடியும் திருப்பி அதில் வண்டுகள் தாக்காத அளவுக்கு காய வச்சு அதுக்கப்புறம் சேமித்து அதுக்கப்புறம் அது உணவுப் பொருளாக எடுத்தால் தான் முதல் தரமான உணவு. அதாவது அழுகி போகாத பழங்கள், கண்ணி போகாத பழங்கள், சரியா? அது போலவே சுவை குறையாத பழங்கள், அதையும் சொல்லணும்ல. கெட்டு போகாமலே இருந்தாலே போதுமா? சுவை இருக்கணும்ல பழத்தில், மரத்திலேயே பழுத்த பழங்கள். அது மாதிரி நல்ல முதிர்ச்சி அடைஞ்ச நெல் கெட்டு போகாமல் பாதுகாத்து எடுத்து வைக்கிற தொழில்நுட்பம் இது. இதை தான் நம்ம காலங்காலமாக செஞ்சுட்டு வரோம். இந்த கதிர் இயந்திரம் அறுக்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அது ஒரு மணி நேரத்தில் வயலை பூரா அறுத்துருவோம். அதில் இருக்கிற பூச்சி கீச்சி அது இது எதெல்லாம் அகப்படுதோ அதெல்லாம் சேர்த்து அறுத்து போட்டுரும். அது போலவே அறுத்து அந்த பச்சையாக பசுமையாக இருக்கிற நெல்லை அப்படியே கொண்டு வந்து கொட்டின்னு முட்டா ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே அது அவிஞ்சு போயிடும் அப்படி. ஏன்னா ஈர நெல் ஒரு 24 மணி நேரம் போர் மாதிரி கொட்டி வச்சுருவாங்க. உடனடியாக உணர்த்தலைன்னா அது கெட்டு போயிடும். அதுலேயும் அந்த வெட்டுக்கிளி, புழுக்கள், மற்றது எதெல்லாம் அந்த எந்திரத்தில் அழும்பிடுதோ அதெல்லாம் நொறுங்கி அது உள்ளேயே கலந்துருக்கும். சரியா? அந்த நெல் வந்து ஒரு ஒரு மிக மென்மையான ஒரு துர்நாற்றம் வீசும். அது அது மாதிரி தான் இருக்கும். இது அது மாதிரி இல்லாமல் மிக உயர்ந்த முறையில் ஒரு உணவுப் பொருளை எப்படி மிக உயர்ந்த முறையில் உருவாக்கணுமோ அந்த முறையில் உருவாக்கணும். இதை நம்ம செயற்கையாக, இதுதான் காலங்காலமாக இருந்த ஒன்று. 50-60 ஆண்டுகளாக அறிவியலுங்கிற பேரில் நம்ம மாறிட்டோம். அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் அந்த நிலைமையை கொண்டு வரோம். ஏன்னா ஒரு மனிதனை விட மிகச்சிறந்த ஆகச்சிறந்த முறையில் தயாரிக்கக்கூடிய ஒரு முறை, அதை எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சு பயன்படுத்துகிற முறைங்கிற ஒன்று இல்லை. அதை நம்ம இங்கே கொண்டுட்டு வரோம். தொடர்ந்து இந்த உணவுப் பொருளை அடிக்கிறது, மற்றது பாதுகாக்கிறது எல்லாத்தையும் பதிவில் கொண்டு வருவோம். இது எல்லாருக்குமான ஒரு முன்மாதிரி. எப்படி செய்யணும்னு செய்ய விரும்புகிறவர்களுக்கெல்லாம் இது ஒரு முன்மாதிரி. நன்றி, வணக்கம்.